வணக்கம் மேம். பாவை துகிலோட special live. Ready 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 ready. Super and soft khadi. காதினா பாவை துகில் பேர் வர ஆரம்பிச்சிருச்சு இப்போ.
799.
வச்சு நல்லாக்கா.
காலையில இப்ப எங்கேயோ வெளில போயிருக்காரு.
வா வா
ஃபோன் அடிக்கிறேன்.
உங்களை பார்த்தோன்னே சுட சுட சுட.
வாவ் சொல்ல. அப்படி சொல்றல.
வாவ்.
வாவ் சுட சுட. ஐயோ, அவ சுட சுட சுடன்னு அந்த குழந்தை சொல்ற போது அழகா இருக்கு. சுட சுட பட்டு சாரி.
பட்டு சாரியே.
ஐயோ, இப்ப நல்லா பேசுறா மம்மி.
எப்படி இடத்துல வந்து கொண்டாந்து விடுறாளுங்க இங்க பாரு.
போயிட்டு லைவ் ஏதாவது பார்த்துட்டு வீடியோ கால் பண்ணவா?
பேசாம கீர்த்தி கொட்டத்தை கட்ட அடிச்சுடு. ஒரு மாசத்துல பட பட படன்னு
போறீங்களா?
அது சுட சுட சொல்லுது.
பேசிட்டு வந்துக்கலாம்.
போய் கடையில
சுட சுடன்னு அவ பேச்சே வராது. அவளுக்கு சுட சுட சொல்றா. ரேட்டு 799.
799.
ரெண்டும் ஒரே சேலை கட்டுறா டேய். அது இது ஒண்ணு இல்லையா?
இதெல்லாமே 799.
சரி இருக்கு.
நிறைய விஷயங்கள் நம்ம ரீச் ஆகுறோம் அப்படின்னா குழந்தைங்க தான். காரணம் என்னன்னா அதுங்க மனசுல இடம் பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா நான் வார்த்தைகள் பேசுறது எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணுதுங்க. வேற லெவல்ல. அடி தூள் பப்பு, அடி தூள், அடி தூள், கிக்கி, ஐயோ கிக்கி அப்படி சொல்லுது பாருங்க. சூப்பர். தீப்தியா, thank you so much ma'am. தெரியாது. சுட சுட புக்கிங் போடலாமா? சுட சுட பாவை துகில் சுட சுட புக்கிங் போடுறான். 799.
799.
Very good. இது காதி மேம், இது காதி. காதி ஸ்பெஷல்னாலே அது தனி தான். சுட சுட தான் எல்லாமே. சுட சுட பல்லு அண்ட் பிளவுஸ். சுட சுட புக்கிங். அடி தூள் வேற லெவல்ல இருக்கு மேம். சுட சுட புக்கிங் டக்குன்னு போட்டுக்கோங்க.
தம்பி தான் உட்காந்துருக்காங்க.
சாஃப்ட் சாஃப்ட் காதி. காதினாலே இந்த சம்மருக்கு அது ஓட்ட முடியும் மேம், இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். சுட சுட புக்கிங். அடி தூள் மேம். இதுவுமே லாவெண்டர் கலர்ல அழகா இருக்கு. சுட சுட பல்லு அண்ட் பிளவுஸ். கலர் காம்பினேஷன் தான் மேம். அழகு கலர்ல பாண்டிச்சு
புரியலைங்க, நான் சொல்றேன். புரிஞ்சிச்சு, போயிடுங்க. முடியட்டும், நான் போயிட்டு வரேன்.
மேம். 799 தான் எல்லாமே. பல்லு அண்ட் பிளவுஸ் எடுத்து வைடா.
எல்லாம் நீ தானே சொன்ன?
ரொம்ப நல்லா இருக்கு மேம். ஐயோ, இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு.
கீழ இருக்காரு பாரு.
டேய் அந்த பக்கம் போ. 750 மேம். ஏன் வரலட்சுமி மேம்? ஆர்த்தி பாப்பாக்காக நாங்கள் டெய்லி ப்ரே பண்ணிட்டு தான் இருக்கோம். நேத்தே ஃபுல் அப்செட்டு. அது எப்படா அதெல்லாம் சொல்கிறேனே, அது ப்ரே பண்ணுறதோட ஒரு சில விஷயங்களை டைஜஷனே பண்ணிக்க முடியாத ஒரு விஷயம்தான் அதெல்லாம். வார்த்தையிலலாம் அதெல்லாம் அந்த வேதனைகளெல்லாம் சொல்ல முடியாது. ஸோ எங்களோட எல்லாரோட DP, women's rights and human ரைட்ஸோட டிபிஸ் ஃபுல்லுமே மாற்றிருக்கோம் ஆர்த்தி பாப்பாக்காக தான்.
Pallu and blouse.
ஆமாண்ணா.
Beautiful colour. இதெல்லாமே 799.
ஓகேண்ணா.
750.
Sorry, 750.
ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
Khadi finishing with dotted butta, multi colour, only 750.
ah box உள்ளே இருக்குண்ணா, போட்டு விட்ருங்கண்ணா.
Pallu and blouse வெறும் 750 தான்.
ஆ சரிண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாயந்தரம் கூட போட்டுக்கலாம்.
இதில் டெம்பிள் பார்டர் வரும். இதுவுமே காதியில் temple border, maroon with black, 850.
சரிண்ணா, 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 வரேன்.
Pallu and blouse. இது ரொம்ப நல்லா இருக்கு. 850 free shipping எல்லாம் போடுங்க.
Free shipping.
பாவை துகில் வேற லெவல். ஏ சப்போர்ட் பண்ணுங்கயா ப்ளீஸ். ஹாப்பி விமன்ஸ் டே தங்கமே வைரம். Happy women's day. Pallu and blouse.
கீழே போயிடுச்சு பையன்.
சரி, இப்போ வரும்போது எடுத்துட்டு வந்துடுங்க.
நீ கொண்டு போயிருவியா?
கொண்டு போய் ப்ளவுஸ் தைக்க சொன்னாங்க, நானும் தைச்சு கொடுத்தேன்.
799.
இது 799 மட்டுமே. இந்த பிங்க் மாதிரி பல்லு அண்ட் பிளவுஸ். பிளவுஸ் வந்து இந்த பார்டர் வரும்.
ம், கொடுங்க கொடுங்க, நான்
இதுவா?
550.
இது ஒன்லி 550 மேம். இந்த வயலட் கலர்ல பல்லு அண்ட் பிளவுஸ் ஒன்லி 550 தான். நிறைய உமன்ஸ் பார்க்குறாங்க, ப்ளீஸ் கேர்ள் மேம். நிறைய விமன்ஸ் பார்க்குறாங்கன்றதுனால நேற்று இது ஒரு அவேர்னஸாகவே பேசியிருக்கேன். குழந்தைங்களுக்கு குட் டச் எது பேட் டச் எதுன்னுலாம் சொல்லி தராதீங்க. நோ டச்சுன்னு சொல்லி கொடுங்க, அவ்வளோதான்.
ஆ சிவா சாப்பிட்டுச்சா?
பெரியவங்க பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் குழந்தைங்கள தொடக்கூடாது யாருமே.
சிக்கன் வந்துருச்சா சிவா?
இனிமே பெண் குழந்தைங்கள தொடவே கூடாது.
சிக்கன் வந்துருச்சா?
550 ma'am.
550.
சரி Siva, சரி சிவா, சரி சிவா,
Blouse இல்லை ma'am.
இதுக்கு ப்ளவுஸ் கிடையாது, ஆனால் சாரி இப்படி வரும்.
சரி சிவா. ஓகே சிவா, ஓகே
ஜஸ்ட் வாட்சிங். Welcome, welcome to the most beautiful women கேக்குமா. Thank you பாலவல்லிமா, love you பாலவல்லிமா.
ah போதும் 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 சிவா, போதும் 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 போதும்.
நோ டச்சிங்னு குழந்தைங்களுக்கு சொல்லி யாராக இருந்தாலும் டச் பண்ணி குழந்தைய கூட தூரமாக இருந்து பாரு, அவ்வளோதான். பக்கத்துலேயே தொடக்கூடாதுன்றதே பழக்கம். அப்போதான் அந்த குழந்தைக்கு தோணும். இதுக்கு பிளவுஸ் கிடையாது. மல்லு மாதிரி இருக்கு இல்லை, ரொம்ப சாஃப்டாக இருக்கு, மல்லு மாதிரி. ஆமாம் சபா, நோ டச் தான்.
Correct ma'am.
இந்த குட்டு பேடெல்லாம் சொல்லவே கூடாது. நோ டச்சு. என்னத்துக்கு டச்சு? குழந்தை கூட தூரத்துல இருந்து இனிமே கொஞ்சட்டும் யாரா இருந்தாலும். பல்லு அண்ட் பிளவுஸ் அதை சொல்லி கொடுங்க அவேர்னஸா.
599. 599.
599 மட்டுமே. செமி சில்க் வெரைட்டிஸ் வெறும் 599 தான். அழகா இருக்குல்ல? பல்லு பிளவுஸ்மா இதுக்கு வராதுல்ல?
Blouse இருக்கு மேம்.
இதுக்கு இருக்கு
இல்லை.
தானே? ஓகே, சூப்பர்ரா.
650 ma'am.
Last லைவ்ல கம்ப்ளைண்ட் வந்தது, அவங்க கஸ்டமர் இல்லைன்னு சொல்றாங்க. கேட்குமா தெரியலடா.
You have to walk and then
அப்படி அதெல்லாம் சும்மா சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடையாது. Yeah ma'am, my dear சிங்கப்பெண்ணே, you are my first inspiration, motivation. Thank you ரத்னவல்லிமா, love you. Came to social media, hugs you. Thank you for your hug and this is for you. Pallu இதானே பல்லு?
இந்த
கொடுங்க. இது பல்லு, this is blouse. மல்லு மேம், இதெல்லாம் மல் காட்டன் சொல்லுவாங்க, சாஃப்டாக ப்ரீமியமாக இருக்கும்.
Preethi மணிங்கடா. They'll go no 3
நம்ம பாப்பா எப்போவுமே don't touch சொல்ல பழக்கம். நம்ம பிள்ளைங்களே சொல்லிடணும், நோ ப்ளீஸ் don't touch அப்படின்னு சொல்லணும். பல்லு ஒன் ப்ளவுஸ் அழகாக இருக்கக்கூடிய. மேம் ஒரு விஷயம் தெரியுமா, குழந்தைய வந்து நம்ம எவ்வளோ வேலை இருந்தாலும் யார் வீட்டுக்கும் அனுப்பாதீங்க, அது மட்டும் பண்ணாதீங்க. எந்த குழந்தையும் யார் வீட்டுக்கும், நம்ம வீட்லேயே வச்சுக்கலாம். வெளியில் விளையாட விட்றீங்களா, நீங்கள் உட்காந்துக்கோங்க. நல்லா இருக்குல்ல, ப்ளூ வித் ஆரஞ்சு சூப்பராக இருக்கு மேம். பல்லு one blouse, this is blouse. Ikat blouse இப்படி தான் வரும். Thank you thank you பாலவல்லிமா. Ratnamma Ratnamma thank you so much. அவ்வளோ அழகாக இருக்கே. என்றா மல்லி இப்படி போட்டு பட்டாசு கிளப்புறேல், என்ன விசேஷம்? தங்கம் தங்கம் சுட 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 சுட
Booking.
எங்க?
சொல்லுங்க.
சுட்டி சுட்டி.
சுட்டு சுட்டு எப்படி சொல்றா பாருங்க பாப்பா. பல்லு அண்ட் பிளவுஸ் இதானப்பா?
Yes.
Yes, this is blouse.
No. Pink.
Wow wow wow, pink colour wow.
நான் மடிச்சிருவேன்.
எப்படி சொல்வோம்?
Wow.
Wow super. வேலுண்டு வினை இல்லை, அதே தான் எப்பவுமே.
அம்மா, இந்த கலர் ரொம்ப டிஃபிகல்டா. அதுல இருந்து எடுத்தா.
மயிலுண்டு துணை உண்டு, அவங்க எல்லாம் எப்பவுமே.
அதுல இருந்து எடுத்தா.
ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் முருகா. இதெல்லாம் சூப்பர் மேம் கலர்.
இந்தாங்கக்கா, ஷேர் பண்ணி விடுங்க.
என்னையா புடவை இப்படி கொண்டு வந்து மனசுல கொள்ளை உள்ளம் கொள்ளை போகுதே இந்த சாரி எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் மேம்.
இந்தாங்க மேம் வேணாம்னு சொல்லிட்டாங்க.
சம்மர்னா இப்படி ஓட்டணும்.
பிரீத்தி மேம் கேட்டாங்க.
இதெல்லாம் ரேட்டு அவ்வளோதான், 650 ஃப்ரீ ஷிப்பிங்கா?
650 free shipping.
ஐயோ கோபாலு, ப்ளவுஸு வெறும் ஃப்ரீ ஷிப்பிங் தான்.
எங்கே வைக்கணும்? இந்தாங்க.
மல்லு 650 தான், free shipping.
மேம்கிட்ட காசு கொடுத்து.
Pallu and blouse free shipping தான் மேம், எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங் தான்.
Where is money?
மல் காட்டன் இதெல்லாம், மல் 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 மல்
இப்போ கொடுக்கணும்.
என் பேக் எங்க?
எவ்வளோ?
மல் மல்.
How much உங்கள் பேக் என்னன்னு
என் பேக் எங்க?
ஒரு செல்லம் இருக்கு, அந்த செல்லத்துக்கிட்ட விளையாண்டுட்டு இருக்கு.
தெரியல. கோச்சா? கோச்சா?
So beautiful satin border.
ஆமா, ஆன்ட்டி தான் வச்சாங்க.
This is the pallu.
வச்சாங்க.
Blouse சூப்பராக இருக்கும் மேம்.
bag இருக்குப்பா.
ப்ளவுஸோட ரேட்டுமா
கவுண்ட் பண்ணுங்க.
799 ma'am.
Super. எல்லாம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்ல பாவை துகில் கலக்குறீங்க.
தீபிகோட 2000 இருக்கா?
இதுவும் இல்லையா, ஃப்ரீ ஷிப்பிங்கும் கொடுத்து சூப்பர் மேம்.
கொடுங்க.
சுட சுட புக்கிங்க.
1000
என் செல்லம் சொல்லு பாருங்க, சுட சுட பட்டு
தீபிகோட 1000 ப்ளஸ் 2 கொடுங்க.
என் ஹேண்ட் பேக் எங்க?
சுட சுட
இங்கே தான் ஆன்ட்டி வச்சாங்க.
சொல்லுடா.
போச்சு.
உள்ள உள்ள உள்ள.
சுடு சுட அவ்வளோ அழகா சொல்றா பாருங்க.
இல்லை, என் பேக் இருக்காங்க.
பிரீத்தியோட ஹேண்ட்பேக்.
சுட சுட அழகு மேம். சில்க்ல அந்த பார்டர்ல threaded border, pallu and blouse only 799.
சேலை நல்லா இருக்கு.
ஆனா பிளெயின்ல அந்த எம்ப்ராய்டரி ஒர்க் வரதே தனி ஸ்பெஷல் தான்.
வைலட் உனக்கு பிடிக்கும்ல?
இதுவும் அதே தான் மேம்.
சம்மர் கலர்ஸ் எல்லாம் ரொம்ப அழகா.
ரொம்ப நல்லா இருக்கு சார். கூல் கலர்ஸ்ன்னு சொல்லுவாங்க இதெல்லாமே.
ஆமா,
Lovely colours and cool colours. Doctor Maithili ma'am தலைவணங்கி நன்றி. டியர் கிக்கி ஹாப்பி விமன்ஸ் டே கொடுத்துருக்கீங்க. Madurai team and Madurai Maha Shivaratri Harahara Maha Deva.
summer
சூப்பர், அழகா இருக்கு. 799 தான். இதுல Lovely கலர்ஸ்ல நிறைய கொடுத்துருக்கீங்க.
799 Tamil Nadu.
ஓகே, இப்போ அடுத்தது தண்ணி ஏறா தங்கம். இங்க இந்த பக்கம் இது. Happy women's day ma'am, happy women's day. இல்லை
உங்களுக்கு கொடுத்துட்டேன்.
திறந்தே இருக்கட்டும், ரொம்ப சூடு. எதுமா
899.
இது எல்லாமே 899 ma'am. Pallu and blouse only 899. அழகு கலர் பட்டாசா கிளப். ஐயோ இது ரொம்ப நல்லா இருக்கே. வர வர என்னன்னு தெரியலைங்க, ஒரு ஒயிட்டு சாண்டில் பார்த்தா நமக்கு இம்ப்ரெஸ் ஆகுது. ஏன் தெரியலல்ல, தெரியக்கூடாது.
அதை சூஸ் பண்ணையிலே பார்த்துக்கலாம். அதே சேம் கலர்ஸ்.
இதுவும் அப்படியே பாருங்க, உள்ளம் கொள்ளை போகுது. 899ஆ?
8
ஐயோ ரொம்ப நல்லா இருக்கு. பிராண்டடு. சில டைம் பிராண்டட்லாம் கம்மியாக இருந்தால் இப்படி விசிறிக்கணும், ஏன்னா பெருமை. ஏ ஓட்டு ஓட்டு எருமையை ஓட்டு பெருமைக்கு அப்படின்ற மாதிரி அழகா இருக்கு மேம்.
முடிஞ்சியா?
ஓட்டு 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 சுட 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 புக்கிங் போடுறோம். A very happy women's day. A real life wonder women like you. Like you, love you, love you Gajalakshmi ma'am. Really big salute கொடுத்துருக்கீங்க. Thank you and love you to all. Super duper. எத்தனை மேம் மெசஞ்சரை மட்டும் ஓப்பன் பண்ணிக்க அப்படிங்கிற என்னோட நிலைமை பாருங்க. அவ்வளோ விஷஸ். அதுக்கு நான் கண்டிப்பாக ரெஸ்பெக்ட் கொடுப்பேன். 100% ரிப்ளை கொடுப்பேன். பல்லு ஒன் ப்ளவுஸ், இதே தான் ரன்னிங் ப்ளவுஸ்.
ரன்னிங் அதே தான்.
இதுவும் 899.
இது 999.
இதில் இந்த வெரைட்டி எல்லாம் 999.
8
இந்த
இது மட்டும் மேம்.
ரெண்டு
இது ஒன்று மட்டும் 999ஆ?
இது ரெண்டும்.
ஓ, இந்த பார்டர் வர அதெல்லாம் 899 தானே? ஆ, இந்த பார்டர்னால இல்லையா கொஞ்சம் embroidery work extra,
899 தான் ma'am. Yes ma'am, embroidery extra இருக்கு.
கழட்டி விட்டுட்டு சாக்லேட் சாப்பிடு.
அதனால எனக்கு இந்த கலரே பிடிச்சிருக்கு. வணக்கம் ஸ்ரீனிவாசன் பாபு. வணக்கம் வணக்கம்.
உங்களுக்கு மடிச்சு தருவோம் நாங்க. உங்களுக்கு நாங்கள் மடிச்சு தருவோம்.
தங்கள் அனைவருக்கும் இனிய நன்றி நன்றி.
இது கிளியர் ஆனால் உங்க சேலை போட முடியும்.
இது இது
உங்க நல்லதுக்கு தான்.
இது சேம் 999.
இப்போ நான் நின்றுட்டு இருக்கேன், எப்படி போய் சாக்லேட் சாப்பிடுவேன்?
999 தான்.
போறவங்க நீங்க சாப்பிடக்கூடாது, தொண்டை வலிக்கும்.
இது ஒன்லி 999 மட்டுமே. சுட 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 புக்கிங்க.
சாப்பிடுவீங்களா?
இதெல்லாமே சுட
அதுக்கு வாயில
பொண்ணு கொடுறா,
சுட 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 புக்கிங்க.
இருக்கிற துப்பி கொடுக்கக்கூடாது.
குழந்தை கொடுறா.
வாயில இருக்கிற துப்பி.
சிரிக்கிறா she is என்ஜாயிங்.
சாக்லேட் கேட்டு சண்டை போடுறாங்க மேம்.
நான் சுட சுட சொல்லும் போது
மேம், சாக்லேட் கேட்டு சண்டை போடுறாங்க மேம்.
நின்றுட்டு இருக்கேன் மேம், அவங்களாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க மேம், கொடுக்கலாம்ல.
அவர் சப்பு இல்ல அது
ஆ,
போறோம் மேம், தொண்டைக்கு சாப்பிடக்கூடாது, அவங்க தொண்டை இது.
நான் வாய்க்கு சாப்பிடுவேன், தொண்டைக்கு சாப்பிட மாட்டேன்.
ஏன் இது கொடுக்க மாட்டீங்க?
பல்லு அண்ட் பிளவுஸ். குழந்தைங்க அந்த பாரு, அது குழந்தை தானே.
999 ma'am.
நிஜமா சொல்றேன், அது குழந்தை. அவ எவ்வளோ என்ஜாய் பண்றாள். இவ கொஞ்சமாவது அடங்குறீங்களா நீங்க? சொல்லுங்க.
999 ma'am.
999 மட்டுமே. Semi silk varieties. அந்த எதை ஒரு வெறும்பாட்டு மேலே மழை பெஞ்சு மாதிரியே உட்காந்துருப்பாரு எல்லாம். எட்டா நீ சொல்லு எட்டாப்ப அப்படின்ற மாதிரி. இல்லை மேம், மார்னிங் சாப்பிட்டதே நாங்கள் லேட்டு தான். ரொம்ப நல்லா இருக்கு. செமி சில்க் வெரைட்டிஸ் இல்லை, சூப்பர்.
இந்த தடவை மகளிர் தினத்துக்காக கிஃப்ட்டுக்கு மேம்.
2 பேருக்கு கிஃப்ட் கொடுக்குறீங்களா?
Yes ma'am.
Super. நான் சொன்னோன்னே மார்னிங் சொன்னதை வச்சுட்டு இன்னைக்கு மகளிர் தினத்துக்கு நான் இன்னைக்கு குரூப்ல போட்டிருந்தேன். மகளிர் தினத்துக்கு மக்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய மக்களுக்கு வருடம் வருடம் வருதுல்ல மேம், வருடம் வருடம் வந்தால் வருடம் முழுவதும் ஆதரவு தெரிவிக்கிறீங்கல்ல, உங்களுக்கு ஒரு நன்றி தானே இது. சொல்லுங்க, எத்தனைக்கு வாங்கினா? இல்லை எல்லாம் வாங்குறோம், பில்லு போடுறவங்க பேரெல்லாம் எழுதி போட்டு குலுக்குறோம்.
எழுதி போட்டு குலுக்கி கொடுக்குறேன்.
குலுக்கி ரெண்டு பேரும் கொடுக்கணும்.
Very good, very good and congratulations.
Okay ma'am.
சுட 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 புக்கிங் போடுறோம். எப்படி போடுறோம்?
அதர் ஊர்ல இந்தியா மட்டும்தான், டெல்லியோ காஷ்மீரோ கேரளாவோ ஃபுல்லாக டெஹ்ராதூனோ, வெஸ்ட் பெங்காலோ ஒரிசா மேக்ஸிமம் அவ்வளோதான் வரும்.
சுட சுட சொல்லு பட்டு. சுட சுட சுடே சுடே சுடே. ஆ, சூப்பர் சூப்பர்.
டெல்லியிலேருந்து வரும், மும்பைலேருந்து வரும்.
உங்க குர்த்தி வாங்கிட்டீங்களா?
மேக்ஸிமம் அதோட தான் பெங்களூர்லேருந்து நிறைய வரும்.
சரி, ஓகே ஓகே. இது வந்து அலங்காநல்லூர் ஆதிரா அவங்களோடது. Thank you, thank you so much and happy women's day பாவை துகில் சார்பாக.
Bangalore நிறைய வரும்.
ஓகேவா? நன்றிகள் பல.